Chennai மதுரவாயலில் அரசு மினி பஸ்ஸில் பயணம் செய்த கல்லூரி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நடத்துனர் மீது மாணவி காவல் நிலையத்தில் புகார். பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஓட்டுநருக்கு தர்ம அடி கொடுத்த உறவினர்கள். சென்னை மதுரவாயலில் இருந்து வளசரவாக்கம் வரை செல்லக்கூடிய அரசு மினி பஸ்ஸில் சென்று கொண்டிருந்த கல்லூரி மாணவியிடம் டிக்கெட் கேட்பது போல் வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் மாணவி தனது கணவர் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மினி பஸ் மதுரவாயல் ஏரிக்கரை அருகே சென்று கொண்டிருந்த போது பேருந்தை மடக்கி ஓட்டுநர் ஆனந்தராஜை தர்ம அடி அடித்து போலீசில் ஒப்படைத்தனர். மேலும் தன்னிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கல்லூரி மாணவி நடத்துனர் மீது புகார் அளித்த நிலையில் நடத்துனரும் தான் எதுவும் செய்யவில்லை, என்னை தாக்கிவிட்டார்கள் என்று தாக்குதல் நடத்தியவர்கள் மீது புகார் என இரு தரப்பினர் புகார் அளிப்பது போல் குறிப்பிடத்தக்கது. அரசு பேருந்தில் கல்லூரி மாணவியிடம் பாலியல் சீண்டல் செய்து நடத்துனர் தர்ம அடி வாங்கிய சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நாற்பத்தி ஏழு ஐநூத்தி முப்பத்தாறு. Right, okay. என்ன பண்றீங்க?
ஏங்க வீடியோ மாண்டேஜ்.